Hello! மாதம் ஒரு மூலிகை செடி தொடர்ல நம்ம ரெண்டாவதா தெரிஞ்சுக்க போற மூலிகையோட பெயர் கேசவர்த்தினி. கேசம் அப்படின்னா தலைமுடி. நம்ம தலைமுடி பராமரிப்புல பெரிதும் உதவியா இருக்கக்கூடியது தான் இந்த கேசவர்த்தினி. இந்த கேசவர்த்தினி செடியில அதோட பூக்கள் ஊதா நிறத்துல ரொம்பவே அழகா இருக்கும். அந்த பூக்களை நம்ம பறிக்காம செடியிலே கொஞ்சம் விட்டுட்டோம்னா நாளடைவுல அதுல இருந்து நமக்கு விதைகளும் கிடைக்கும். இந்த செடியை பராமரிக்கிறது ரொம்பவே ஈஸியான விஷயம்தான். நாம விதைகள் மூலமாவும் வளர்க்கலாம், இல்லாட்டி இந்த செடியை கொஞ்சம் தண்டுகளை கிள்ளி வைக்கும் போதும் அது மூலியமாவும் நம்ம செடிகளை ஈஸியா வளர்க்க முடியும். இந்த மூலிகை செடியோட பயன்களை பார்த்தோம்னா தலைமுடி உதிர்வை குறைக்கவும், இளநரைய போக்கவும், தலைமுடி நல்லா அடர்த்தியா கருமையா வளரவும் உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாம நல்லா பளபளப்பா மென்மையான கூந்தல் நமக்கு வேணும்னாலும் இந்த கேசவர்த்தினி அதுக்கு சிறந்த வழியா இருக்கு. ஆரோக்கியமான கூந்தலோட வளர்ச்சிக்கு தேவையான அத்தனை மூலிகை தன்மைகளையும் தனக்குள்ள வச்சிருக்கு இந்த கேசவர்த்தினி செடி. உண்மைய சொல்லணும்னா இவ்வளோ நன்மைகள் கொண்ட இந்த கேசவர்த்தினி செடியை நம்ம பராமரிக்க பெருசா மெனக்கெடவே தேவையில்லைங்க. நல்லா தண்ணியும் செறிவான மண்ணும் இருந்தாலே இந்த செடி சூப்பரா வளரும். அவ்வளோ ஏங்க, நம்ம இன்டோர் பிளான்ட்டா கூட இந்த கேசவர்த்தினி செடியை வளர்க்க முடியும். எல்லாம் சரிதான். சரி, இந்த செடியை நாம நம்ம கூந்தல் பராமரிப்புக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு தெரிஞ்சுக்கலாமா? கேசவர்த்தினியோட இலைகள் பூக்களை பறிச்சு நம்ம ஃப்ரெஷ்ஷா ஹேர் பேக் மாதிரி தலை குளிக்கிறதுக்கு முன்னாடியும் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நாம வீட்டிலே கேசவர்த்தினி ஹேர் ஆயிலை செய்ய முடியும். அதை எப்படி செய்யறதுன்னா, இந்த செடிகள்ல இருக்கிற இலைகளையும் பூக்களையும் பறிச்சு தண்ணியில அலசிட்டு அவங்கள நல்லா காய வச்சிடலாம். காஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தா இந்த இலைகளும் பூக்களும் தான். அதை நீங்க இடிச்சும் வச்சுக்கலாம், இல்ல இலைகளை நல்லா பிச்சும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், அது கூடவே ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கலாம். இந்த 3 பொருட்கள் இருந்தாலே போதும், வீட்டிலே கேசவர்த்தினி ஹேர் ஆயிலை செஞ்சிட முடியும். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு சிம்ல வச்சிடணும். கடைசி வரைக்கும் இந்த ப்ராசஸை நம்ம முடிக்கிற வரைக்குமே ஸ்டவ் வந்து சிம்ல தான் இருக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் எண்ணெய் வந்து கொதிநிலைக்கு போயிடவே கூடாது. இந்த கேசவர்த்தினி ஆயிலை நாம மிதமான சூட்ல தான் செய்ய போறோம். இந்த இலைகளையும் பூக்களையும் நல்லா பிச்சு விட்டுருங்க, இல்லாட்டி கல்லுல நல்லா இடிச்சும் இதுல சேர்க்கலாம். அப்பதான் அதுல இருக்க எசன்ஸ் வந்து நல்லாவே எண்ணெயில இறங்கும். சரியா 3ல இருந்து 5 நிமிஷத்துக்குள்ள இந்த மிதமான சூட்டிலே அந்த எண்ணெயோட நிறம் கொஞ்சம் கொஞ்சமா மாறும். ஒரு மாதிரி இளம் பச்சை நிறத்துக்கு அது மாற துவங்கும். சரியா 10 நிமிஷத்துல இல்லாட்டி 10ல இருந்து 15 நிமிஷத்துக்குள்ள ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நம்ம எண்ணெயை இறக்கிடலாம். அந்த எண்ணெயில இருக்க சூட்டுலே நைட் ஃபுல்லா நீங்க ஒரு பிளேட் மாதிரி மூடி வச்சுட்டு நைட் ஃபுல்லா அதை ஓரமா விட்டுட்டீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா சூடெல்லாம் இலகி அதோட தன்மை முழுசா அந்த எண்ணெயில காலையில நம்ம திறந்து பார்க்கும்போது அதோட சத்துக்களும் அதோட மூலிகை தன்மைகள் முழுசா அந்த எண்ணெயில இறங்கி இருக்கிறத நல்லாவே நம்மளால பார்க்க முடியும். அவ்வளோதாங்க. அந்த எண்ணெயை ஒரு வடிகட்டி மூலியமா வடிகட்டிட்டு நீங்க அந்த எண்ணெயை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது ரெகுலர் பேசிஸ்ல நம்ம தலைக்கு தேங்காய் எண்ணெய் தடவுற மாதிரி பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா எண்ணெயை தலையில வச்சுட்டு அதுக்கப்புறம் தலை குளிச்சாலும் சரி, நாம எப்படி யூஸ்வலா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி இந்த கேசவர்த்தினி ஹேர் ஆயிலை நம்ம பயன்படுத்திக்க முடியும். இதே போல இன்னும் நிறைய மூலிகைகளை பத்தியும் நம்ம வாழ்வியல்ல அவங்கள எப்படி பயன்படுத்தணுங்கிறதையும் மாதம் ஒரு மூலிகை செடி தொடர்ல நாம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கிஃப்டா சீட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.